கதிர்காமம் வீடு தொடர்பில் என்ன பிரச்சினை ஏற்பட்டுள்ளது? கதிர்காமம் டிப்போ வீதியின் வனராஜா பிரதேசத்தில் உள்ள மாணிக்க கங்கை காட்டில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட வீடே இது. இந்த வீட்டின் இன்றைய பெறுமதி நாற்பது மில்லியன் ரூபாவாகும். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பான விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் திகதி இந்த அதிசொகுசு வீடு நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறுப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டது. இந்த அதிசொகுசு வீடு தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் தடவையாக பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. நீர் மற்றும் மின்சார கட்டண பட்டியல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயரை அடிப்படையாக கொண்டு குறித்த வீட்டின் உரிமையாளர் யார் என அந்த பத்திரிகை செய்தி கேள்வி எழுப்பியிருந்தது. எனினும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டே சரியான முறையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அரசாங்கம் மாறியதையடுத்து விசாரணைகள் மூழ்கடிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. விசாரணைகளை நடத்திய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கடந்த வருடம் நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி திசமஹராம நீதிமன்றத்தில் பி அறிக்கையை சமர்ப்பித்தனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு அதிகாரி நெவில் ஆண்டனி வன்னியாராச்சி மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் மகன் யோஷித ராஜபக்ச ஆகியோரிடம் இது தொடர்பில் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. இதனிடையே அப்போதைய காலகட்டத்தில் போக்குவரத்து சபையின் முன்னாள் உபதலைவராக செயற்பட்ட எல் ஏ விமலரத்னம் மற்றும் கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அசோக விக்ரமசிங் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இருவரும் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. சிஐடியின் விசாரணையில் இவ்வாறான விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டன. இரண்டாயிரத்து ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்த வீடு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சொகுசு வீட்டுக்கு வரிப்பண இலக்கமாக இலக்கம் பதினாறு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆர் ஏ டி என் ரணசிங்கவின் பெயரில் முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று ரூபாய் மதிப்பீட்டுத் தொகை செலுத்தப்பட்டது. இந்த சொகுசு வீட்டுக்கு நீர் விநியோகத்தை பெற்றுக்கொள்ள கோட்டாபய ராஜபக்சவின் பெயரில் கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கதிர்காமத்தின் முன்னாள் தலைவர் அசோக கடிதம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். கோட்டாபய ராஜபக்சவின் பெயரிலும் மின்சார இணைப்புக்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிராம சேவகர் பிரதேச சபை தலைவர் அசோகவின் சார்பில் இந்த கோரிக்கையை உறுதிப்படுத்தியுள்ளார். இருப்பினும் அந்த நேரத்தில் நூற்று நாற்பத்தி ஆறு பி தட்டகமுவ கிராம உத்தியோகத்தர் இந்த நிர்மாண பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் கதிர்காமம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டையும் மேற்கொண்டுள்ளார். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த விடயம் தொடர்பில் முறையான விசாரணைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை.
இந்த வீட்டின் நிர்மாணப் பணிகளில் முன்னாள் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் விமலரத்ன தலையிட்டு இலங்கை போக்குவரத்து சபையின் ஊழியர்களையும் பணிக்கு அமர்த்தியுள்ளார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு குறித்த வீடு நிர்மாணிக்கப்பட்டதிலிருந்து விமலரத்ன பல்வேறு நபர்களை அங்கு தங்க வைத்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை யோஷித ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரியாக கடமையாற்றிய ஓய்வு பெற்ற ராணுவ வீரருக்கு இந்த சொகுசு வீட்டை பராமரிக்க மாதாந்தம் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. சிஐடி விசாரணையை ஆரம்பித்த பின்னர் வீட்டில் தங்கியிருந்தவர்கள் கிரிவெஹர நாயக்க தேரரிடம் சாவியை ஒப்படைத்துவிட்டு சென்றுள்ளனர். இந்த வீட்டில் எவ்வித உரிமையும் தனக்கு இல்லை என தெரிவித்த நாயக்க தேரர் சாவியை சிஐடியிடம் ஒப்படைத்துள்ளார். இதுகுறித்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய என்ன கூறுகிறார்? முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தனக்கு அப்படி ஒரு சொத்து இல்லை என தொடர்ந்தும் கூறி வருகின்றார். முன்னாள் ஜனாதிபதி பதினான்காம் திகதியும் இதனையே குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஜி ராஜபக்சவின் பெயரில் மின்சார இணைப்பு விண்ணப்ப படிவத்தின் அடிப்படையில் தனது பெயர் போலியானது என கூறுகிறார். அதில் கையொப்பம் கூட இல்லை. தற்போது என்ன நடக்கிறது? வழக்கு விசாரணை தொடர்ந்தும் நடைபெறுகிறது. இந்த வழக்கு அடுத்த மாதம் திஸ்ஸமஹாராம நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. சிஐடியினர் தனது விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். நீர் மற்றும் மின்சார இணைப்புகளை பெறுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் தற்போது பகுப்பாய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளன. விஞ்ஞான ரீதியிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் விசாரணை தொடர்பிலான தகவல்கள் தற்போது சட்டம் அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த நிர்மாணப் பணிகள் நடைபெறவில்லை என்பது போன்று செயற்பட்ட அதிகாரிகள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த பிரச்சினை நீதிமன்ற விசாரணையில் உள்ளது. மாணிக்க கங்கையின் காட்டுப்பகுதியில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த சொகுசு வீட்டின் உரிமையாளர் யார்? விசாரணை மற்றும் நீதிமன்ற செயற்பாட்டில் வெளிக்கொணரப்படும்.